ஓம் சக்தி, ஜெய் கணேஷா, ஜெய் வராகி. அனைவருக்கும் என்னுடைய பக்தி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இப்போ நம்ம எங்களுடைய குலதெய்வம் செல்லியம்மன் கோயில், அணைக்கட்டாபுத்தூர், அரக்கோணம் பக்கத்தில் இருக்க திருவாலங்காடு தக்கோலம் பக்கத்தில் இருக்கிற ஊர் இந்த ஊர். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நான் அம்மனுக்கு மஞ்சக்கிழங்கு மாலை கட்டிகிட்ருக்கேன். இது வந்து எனக்கு தோணி இங்கே வந்து கட்டலை. எதாச்சும் நான் பூஜைக்கான சாமான் எங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கிற மளிகை சாமான் வாங்கும்போது ஒரு சின்ன பெண் இருந்தது கடையில். அப்போ எடை போடுறதுன்னும் போது நான் மொத்தமாக ஒரு பேக்கெட்டில் வச்சுருந்தாங்க. அப்பா வந்தால் சொல்லுமா, இதை மொத்தமாக எடை போட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தேன். ஏன்னா வார வாரம் எப்படின்னு கோயிலுக்கு வரப்போகிறோம், அப்போ வந்து ஒவ்வொரு செட்டு அப்படியே இருந்ததுன்னா மறக்க மாட்டோம் அப்படின்றதுக்காக தான் நான் எடுத்து இங்கே 3 செல்லியம்மா, பெரியாயின்ற சொல்கிற கருமாரி அம்மன், அடுத்தது படவேட்டம்மன். நம்ம அம்மா அங்கேயும் போக போகிறோம் நம்ம இப்போது. அங்கே எல்லாருக்குமே ஒவ்வொரு அர்ச்சனை தட்டு கொடுப்பேன். இல்லை எனக்கு ஒவ்வொரு வாட்டியும் நான் மஞ்சக்கிழங்கு, களிப்பாக்கு, மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் எடுத்துகிட்டு வருவேன். அப்போ இதுவாக இருக்கும். ஆடி மாதம் நம்ம நிறைய கோயில் போவோம், வீடு தேடி சுமங்கலிங்க வருவாங்க அப்படின்னு தான் நான் வாங்கினேன். ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு ஐதீகம் இருக்குது. நான் சொன்னதை நமக்கு தேவையான விஷயங்களை நமக்கு வந்து தெய்வங்களுமே கேட்டு வாங்கிப்பாங்க. அது எதுக்காக? நமக்கு அதை கொடுக்கறதுக்காக. நம்ம முன்னோர்களும் அதை சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு. இந்த விரலி மஞ்சள் மாலை எதற்கு? மஞ்சள் கிழங்குனாலே என்ன சொல்லுவோம் நம்ம? நல்ல பூவும் பொட்டும் மஞ்சள் குங்குமத்தோட நீடூழி வாழணும் அப்படின்னு சொல்லுவோம். தாலியிலேயே அந்த மஞ்சள் சரடை தாலி, மஞ்சள் கிழங்கு தாலி தான் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுறது. என்னுடைய கணவர் பேசிகிட்டே இருக்கும்போது காலையில் விடிகால நேரத்தில் ஒரு நெஞ்சு அழுத்தம் வந்தது. அப்போ என் வீட்டில் இருக்க அந்த மகமாயி இப்படி திரும்புகிறேன், இவ்வளோ தூரத்தில் ஆளில் இருப்பாங்கல்ல, உடனே அவனை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. உடனே அவனை கூட்டிகிட்டு சிகிச்சை கொடு அப்படின்னு என் பிள்ளை கிடுகிடுன்னு கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் அவரை பழைக்க வச்சுட்டான்னு வச்சுக்கோங்களேன். அப்போது சமயபுர குலதெய்வம் வந்து ஒருத்தங்க உடம்புல சொன்னாங்க, இது வந்து உருவாக்கப்பட்டது. நான் இந்த பழைக்க வச்சது செல்லியம்மா, நான் குலதெய்வம் இல்லை, எனக்கு முன்னாடி இந்த சமயபுரம் அம்மா தான் இந்த உன்னுடைய கணவரை காப்பாற்றினதுன்னு வந்து சொன்னாங்க. நமக்கு எது தேவையோ அதை கேட்டு அவங்க வாங்கிப்பாங்கன்னா எதுக்காக அப்படின்னா, அவங்களுக்கு இல்லாததா, தெய்வத்துக்கு இல்லாததா? இன்னைக்கு இந்த கோயிலில் வரும்பொழுது நான் பார்க்குறேன், அவ்வளோ மஞ்சக்கிழங்கு வாங்கிட்டு வரேன், விரலி மஞ்சள். திருப்பியும் இந்த கோயிலில் வந்து அம்மனுக்கு பூசாரியா வந்து நீ ஞாயிற்றுக்கிழமை நான் அபிஷேகம் பண்ணிட்டோமான்னு சொல்லிட்டு அபிஷேகம் பண்ணுறாரு. நாங்கள் வந்து வெறும் அர்ச்சனை பண்ணிட்டு போதும் அப்படின்னு தான் நான் நினச்சோம். ஆனால் நாங்கள் நினச்சி பார்க்கல, இந்த அர்ச்சனைக்கு மீறி இங்கே என்ன நடக்கும் அப்படின்னா இந்த அபிஷேகம் இது நடக்கும்ன்றதை நினச்சி பார்க்கல.
அவங்க பால் வாங்கிட்டு வர சொன்னார். இதோ என் மகன், இந்த குட்டி பையன் ஓடி போயிட்டு, பூசாரி பையன் ஓடி போய் பால் வாங்கிட்டு வந்து கொடுத்து இன்றைக்கி அபிஷேகம் நடந்துட்டுருக்கு. இது எதற்காக அப்படின்னா எல்லாமே அவங்களுடைய லீலைகள். இன்றைக்கி குளிர குளிர நம்ம கையால் பாலபிஷேகம் வாங்கி அம்மா இப்படி உட்காரணும்னு எழுதப்பட்டிருக்கு. அவங்க அதுக்கான அர்த்தத்தை கொடுக்குறாங்க. அவங்க குளிர்ந்து இருக்காங்க, அவங்க மனம் குளிர இருக்காங்க. அதனால தான் நம்ம கையால் இப்போ கேட்டு பாலபிஷேகம் பண்ணுறாங்க, அவங்க வாங்கிக்கிறாங்க. அப்போ அம்மனுக்கு புது சீலை இருக்கா அப்படின்னு பீரோவை திறந்து பார்த்து எடுக்கணும். நான் எப்போதுமே ஆடி மாதம் போது அம்மனுக்கு வாங்கிட்டு வருவேன். சரி, இன்னும் ஆடி பிறக்கலையே, வார வாரம் வந்துட்டுருக்கோம் நாங்கள். ஏன்னா என் வீட்டில் ஒரு பெரியம்மா உடம்புல வந்து செல்லியம்மன் வந்து பக்ரீத் அன்னைக்கு வந்து ஒரு மஞ்சள்லேயே அம்மனோட உருவத்தை செஞ்சு கலசத்தில் வச்சு பூஜை போயிட்டுருக்கு. கரெக்டாக சுதந்திர தினம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி அன்றைக்கி தான் 48 நாள் முடிய போகிறது. அதனால் நம்மளை தேடி அம்மா வந்தாங்களே, நம்ம வந்து அம்மனை செல்லியம்மனை தேடி போகணும்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஒவ்வொரு ஞாயிறு, ஆடி மாதம் ஒவ்வொரு ஞாயிறு வருவோம். நம்மளை தேடி செல்லியம்மா முன்னாடியே வந்துட்டாங்களே வீட்டுக்குன்னு சொல்லிட்டு அந்த ஞாயிறுலேருந்து இப்போ நான் அவங்க ஒவ்வொரு ஞாயிறாக இங்கே வந்திருக்கோம். இது 3வது ஞாயிறாக நினைக்கிறேன் வந்துட்டுருக்கோம் நாங்கள். இங்கே வந்து அம்மனுக்கு புடவை இருக்கா அபிஷேகம் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு பீரோவில் இருந்தால் பிரிக்காத புடவை பார்த்தேன். பார்த்தா பச்சை சாரி, வேப்பிலை சாரி இருந்தது. அங்கே செல்லியம்மாவுக்கு சாத்தின அந்த தாம்பாளத்தில் விரலி மஞ்சள் இருந்தது. அப்போ பூசாரி ஐயா கேட்டேன், அம்மன் கழுத்தில் போட்ட விரலி மஞ்சள் மாலை ஏன் இப்படி வச்சுருக்கீங்க? வாசலில் சூளத்துலையாவது எடுத்து போட்டால் யாராவது எடுத்துப்பாங்க, இல்லாட்டி உங்களை தேடி இங்கே கோயிலுக்கு வரவங்களுக்கு உங்களுக்கு யாருக்கு தோணித்தோ அந்த மஞ்சக்கிழங்கு மாலை கொடுக்கலாம், கொடுங்களேன். அப்படியானார். ஆமாம், அம்மனுக்கு போட்ட மஞ்சக்கிழங்கு நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அந்த மஞ்சள் மாலையை வந்து வீட்டிலையும் மாட்டி வச்சுருந்தாலும் சரி, அல்லது அந்த மஞ்சக்கிழங்கை எடுத்து அதை அரைச்சு தினமும் தாலி சரடில் பூசிட்டாலும் சரி, ரொம்ப விசேஷம். அதே மாதிரி அந்த மஞ்சள் பொடி இருக்குல்ல, அம்மாவுக்கு போட்ட அந்த கிழங்கு மஞ்சள் மாலை, அந்த பொடியை எடுத்து சமையல்லையும் அந்த மஞ்சளில் பொடியை கலக்கலாம். வீடு ஃபுல்லாக தண்ணி தெளித்து புரோஷனம் பண்ணலாம். நம்ம குளிக்கும் போதும் அந்த மஞ்சள் பொடியை கொஞ்சம் எடுத்து அதை எடுத்து குளிக்கலாம். இதெல்லாம் என்ன ஆகும்னா நம்மளோட குலதெய்வத்தோடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். நம்மளோட ஆயுள் தேகி பலம் தேகி ஆரோக்கியம் தேகின்னு சொல்கிறோம்ல, இந்த குலதெய்வத்தோட எந்த கோயிலில் இருக்க அம்மனுக்கு சாத்தின அந்த மஞ்சக்கிழங்கு மாலையை அந்த மஞ்சள் பொடி எவ்வளோ மகத்துவம் இருக்கும். அந்த அம்மாவோட உடம்புலையும் அதீத சக்தி இருக்கும்ல, அந்த அம்சத்தை கொடுக்கறது இந்த மஞ்சள் கிழங்கு மாலை. இன்றைக்கி நானே எதிர்பார்க்காம இந்த மஞ்சக்கிழங்கு நான் வாங்கினேன். வாங்கி என் கையால் தான் பூவை மாலை சாமந்தியும் சிகப்பு பூவும் சேர்த்து கோத்து போட்டேன். என் கணவர் எலுமிச்சம்பழம் மாலை இங்கேயே உட்காந்து கோத்தோம். நாங்கள் எல்லாத்தையும் இங்கே எடுத்துகிட்டு வந்துடுவோம். எங்கள் அம்மன் முன்னாடி ஓம் செல்லியம்மா போற்றி, ஓம் செல்லியம்மா போற்றின்னு கோக்க ஆரம்பிப்போம். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த விரலி மஞ்சள் மாலையை அவங்க கொடுத்தாரு, நீங்களே எடுத்துக்கோங்க. நான் சொன்னேன் நானே எடுத்துக்கிறேன்னும் போது தான், நீங்கள் வச்சு கொடுக்கும்போது எனக்கு கொடுங்கன்னும் போது தான் எனக்கு தோணித்து, அப்போ நமக்கு இன்னைக்கு அம்மா விரலி மஞ்சள் மாலை கொடுக்குறாங்கன்னா அப்போ நம்ம போடணும், அடுத்த வாரம் போடலான்னும் போது தான் எனக்கு திடீர்னு நம்மக்கிட்டேயே இருக்குன்னு சொல்லி இதை கோக்க ஆரம்பித்தேன். இந்த மஞ்சக்கிழங்கு எதுக்கு கேட்டு வாங்கிக்கிறாங்கன்னா, நம்ம மஞ்சளோடு இருக்கணும், மஞ்சக்கிழங்கோடு இருக்கணும், அதுக்கான பூஜைகள் தான் போயின்னு இருக்கு. இன்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு தாலி விஷயமா சில விஷயங்கள் நடந்தது. அப்போது இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நான் இப்போது அம்மாவுக்காக இந்த விரதத்தில் இந்த மஞ்சக்கிழங்கு தான் தாலியாக கட்டிகிட்ருக்கேன். சமயபுரம் அம்மா தானே எனக்கு காப்பாற்றினாங்க. போன வருஷம் சமயபுரம் எல்லையில் கோயிலில் தான் கருவறையில் அம்மா முன்னாடி தான் அந்த தாலி சரடு கட்டிட்டேன். அம்மா பாருங்கள் எனக்கு திருப்பி என் கணவரை உயிர் கொடுத்து மீட்க வச்சுட்டாங்க. திருப்பி அந்த தாலிக்கான சில விஷயங்கள் நடந்தது. என் நாத்தனார்கிட்ட நான் சொன்னேன் அதுக்கான வழிமுறைகள். அப்போது நான் உடனே வேப்ப மரத்தில் வாசலில் சமயபுரம் அம்மா வருவாங்க. நான் மார்கழி பௌர்ணமி தான் இந்த வருஷம் நான் வந்து வேப்ப மரத்தில் அம்மாவுக்கு பூஜை பண்ணேன். அப்போ கழுத்தை தாலி சரடுன்னும் போது அரக்காசு அம்மன் கழுத்தில் கொடுத்த அந்த சிகப்பு வெள்ளி காசோடு கொடுத்தாங்க. அதை தான் தாலி சரடாக போட்டுட்டேன். அப்போது இந்த சமயபுரம் மாரியம்மன் வந்து நீ என் கழுத்தில் இருக்கிற சரடையே எடுத்து போட்டுக்கணுன்னு வேப்ப மரத்தில் நான் கட்டியிருந்த மஞ்சக்கிழங்கை எடுத்து தான் இதை போட்டுட்டு அம்மாவுக்கும் ஒரு சரடை எடுத்து போட்டுட்டு அந்த கிழங்கோட தான் இருக்குது. இதை நான் திருப்பி என்னைக்கு சமயபுரம் என்னைக்கு நாங்கள் போகிறோமோ அன்னைக்கு தான் நான் மாங்கல்யத்தை கோத்து கட்டிப்பேன். ஆனால் எல்லா சாமிக்கும் பொட்டுத்தாலி, பவழம், கருகுமணி, முத்தெல்லாம் கோத்து வாங்கி வச்சுருக்கேன். 5 செட்டு வாங்கியிருக்கேன். அது யாருக்காக வாங்கினேன்னு தெரியல. சரவணா தங்க மாளிகையில் தான் போரூரில் வாங்கினேன். இப்போது இந்த மஞ்சக்கிழங்கோடு இருக்கேன்னும் போது அந்த அம்மா இதை கட்ட வைக்கிறாங்க அப்படின்னா வீட்லேயும் அதுக்கான பூஜைகள் போயிட்டுருக்கு. இங்கேயும் பாருங்க, எனக்கே தெரியாமல் அம்மா வந்து இந்த விஷயங்களை ஏற்றுக்கிறாங்க. எனக்கே தெரியாமல் வாங்கியிருக்கேன். எனக்கே தெரியாமல் பூஜாரி ஐயா மஞ்சக்கிழங்கு மாலை ஆல்ரெடி ஏற்கனவே யாரோ போட்டதை எனக்கு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இந்த ஞாபகம் வந்து இப்போ மஞ்சக்கிழங்கு மாலையை கோத்துட்ருக்கேன். இந்த விரலி மஞ்சள் மாலையை கோக்கும்போது என்ன ஐதீகம் அப்படின்னா, சுத்தபத்தமாக இருக்கணும். குலதெய்வம் கோயில் வந்தாலே தலை குளிச்சு தான் நம்ம சுத்தபத்தமாக வருவோம்.
இந்த விரலி மஞ்சள் மாலை குவிக்கும் போது நான் உங்களுக்காக தான் பேசுகிறேன். மற்றபடி ஒரு கோயிலுக்காகவோ ஒரு வீட்டில் ஒரு பூஜைக்காகவோ பூஜையை தயார் செய்யும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பேசக்கூடாது. மௌனம் பரபிரம்மம் சொரூபம். ஏன்னா பேசும்போது நம்மளுடைய எண்ணங்களுடைய அதிர்வலைகள் மாறும். அதே நேரத்தில் என்ன அப்படின்னா நம்ம வாயிலிருந்து வருகின்ற எச்சல் உமிழ்நீரும் அதில் தெளிக்க அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஓம் செல்லியம்மா போற்றி, ஓம் செல்லியம்மா போற்றின்னு சொல்லிட்டு கோக்கணும். ராகால நெருங்கிறதுன்றதுனால உங்களோட பேசிகிட்டே கோக்குறேன். இங்கே குலதெய்வம் செல்லியம்மான்னும் போது நான் என் குலதெய்வமே செல்லியம்மா போற்றின்னு கோக்குறேன். நீங்கள் எந்த தெய்வத்துக்கு வேண்டினாலும் சரி, வராகி அம்மனுக்கு வேண்டினாலும் பஞ்சமி அன்னைக்கு இதே மாதிரி மஞ்சக்கிழங்கை கோர்த்து உங்கள் வீட்டில் இருக்க விக்கிரகத்துக்கு போடலாம். அதே மாதிரி இதே மாதிரி கோயிலில் போயிட்டு அந்த அம்மன் சன்னிதானத்தில் உட்காந்துட்டு ஓம் பஞ்சமி வராகி தேவியே போற்றி அப்படின்னு கோக்கலாம். அதே போல் மாங்கல்ய பிச்சை மடி பிச்சை தாரும் அம்மா, சந்தான பிச்சையுடன் தனங்களும் தாரும் அம்மா, அல்லும் பகலும் என் அண்டையில் நில்லும் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு, எப்படி விளக்கே திருவிளக்கே அந்தி விளக்கே அலங்கார நாயகியே காந்தி விளக்கே காமாட்சி தாயாரே குளம்போல் என்னை விட்டு ஏற்றுகின்றேன் எந்தன் குடி விளங்க மாங்கல்ய பிச்சை மடிப்பிச்சை தாரும் அம்மா, சந்தான பிச்சையும் தனங்களும் தாரும் அம்மா, அல்லும் பகலும் என் அண்டை நில்லும் அம்மா என்று சொல்லி அம்மா கிட்ட மாங்கல்ய பிச்சை வேண்டி கோக்கலாம். யாருக்கெல்லாம் மாங்கல்யம் வேணும், பலம் வேணும், ஆயுள் வேணும், கணவனுக்கு தீர்க்காயுள் வேணுன்றவங்க மாங்கல்ய பிச்சை கேட்கலாம். அதே போல் யாருக்கெல்லாம் திருமணம் நடைபெறணும்னு ஆசைப்படுறோமோ, யாருக்கெல்லாம் திருமணம் தடைப்பட்டு கொண்டு இருக்கின்றதோ அவங்களையும் என்ன செய்யலாம், இந்த மாதிரி தன் கையால் அந்த கன்னி பெண்கள் இந்த மாதிரி மஞ்சக்கிழங்கு மாலையை கோர்த்து, அம்மா இதே போல் எனக்கு மஞ்சக்கிழங்கு நல்ல கணவர் கையால் எனக்கு கிடைக்கணும், எனக்கு சீக்கிரம் விரைவில் திருமணம் ஆகணும்னு சொல்லி கோக்கலாம். ஆண்கள் எனக்கு திருமணம் ஆகலையே நான் அம்மனுக்கு கோத்து போடலான்னா உங்களுடைய நீங்கள் மஞ்சக்கிழங்கை வாங்கி உங்கள் தாயார்கிட்ட கொடுங்க. அந்த தாயார் தன்னுடைய பிள்ளைக்காக, அம்மா என் வீட்டுக்கு மஞ்சக்கிழங்கோட மஞ்சள் குங்குமத்தோட என் புள்ள கட்டின தாலியோட என் வீட்டுக்கு மருமக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் தாயாரை இந்த மாதிரி மஞ்சக்கிழங்கு மாலையை கோக்க சொல்லுங்க, கட்ட சொல்லுங்க. நீங்கள் உங்கள் கையால் உங்கள் காசில் போயிட்டு நாட்டு மருந்து கடையிலையோ மளிகை கடையிலையோ இதே மாதிரி விரலி மஞ்சள், விரலி மஞ்சள் தான் என்றைக்குமே பூஜைக்கு குலதெய்வத்துக்கெல்லாம் விசேஷமானது. இந்த உங்கள் கையால் வாங்கிட்டு வந்து ஆண்கள் கல்யாணத்துக்காக வேண்டி உங்கள் அம்மா கிட்ட கொடுத்து, அல்லது உங்களுக்கு திருமணம் ஆன சகோதரிகள் இருந்தானா அந்த சகோதரிகளை விட்டு இந்த மாதிரி கோக்க சொல்லுங்க. அந்த கோத்ததை நீங்கள் வாங்கி உங்கள் கையால் அந்த பூசாரி கிட்ட கொடுத்து எந்த தெய்வத்திற்கு வேண்டினீங்களோ அந்த தெய்வத்துக்கு கொடுங்க. அதுவும் ஆடி மாதம். இந்த ஆடி மாதம் இந்த மஞ்சள் கிழங்கு மாலை ரொம்ப விசேஷம். ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொல்கிறாங்கல்ல, சுபிட்சம் வருகின்ற மாதம் ஆடி மாதம்தான். என்ன ஆகின்றது உங்களுக்கு வந்து ஆடி பெருக்கு வருகிறது, பெருகுகிறது. அதனால் ஆடி மாதம்ன்றது உத்தராயணம் இருந்து தட்சாயணம் வருகின்ற காலம். அந்த நேரத்தில் இறை சக்தியுடைய ஆற்றல் பூலோகத்தில் வரணுன்றதுக்காக தான் ஆடி மாதத்தில் எங்கே பார்த்தாலும் நமக்கு வந்து பூஜைகள் நடைபெறும். அம்மன் வந்து நமக்கு அதீத சக்தி கொடுக்க வேப்பலக்காரியாக நம்மளை சுற்றி சுற்றி வருவாங்க. அப்பேற்பட்ட ஆடி மாதத்தில் நீங்கள் இந்த மஞ்சக்கிழங்கு மாலையை கோர்த்து அந்த ஆதிசக்தி அன்னைக்கு உங்கள் எல்லையில் இருக்க தெய்வத்துக்கு, குலதெய்வத்துக்கு, இஷ்ட தெய்வத்துக்கு, வழிபட தெய்வத்துக்கெல்லாம் அந்த பேரை சொல்லி வேண்டி ஒத்த படையில் கோர்த்து போடுங்க. ஆடி முடிஞ்சு ஆவணி மாதம் உங்களுக்கு மங்கள விஷயம் உங்கள் காதில் விழும். உங்களுக்கும் அந்த கல்யாணம் ஆகாதவங்களுக்கும் ஆவணி மாதம் நல்ல திருமண யோகம் கிடைக்கும். ஒற்றைப்படையில் இந்த குலதெய்வத்துடைய பேரை சொல்லி கோர்த்து போடுங்க. நல்லா அம்மனோட அருளால் மாங்கல்ய பலம் நிறைந்து இருக்க மனதார அம்மனை பிரார்த்தித்து வழிபடுங்க. அந்த விரலி மஞ்சள் மாலையை நீங்கள் அங்கேயே கொடுத்துருங்க. அவங்க வேற யாருக்காவது கொடுக்கும்போது அந்த சுமங்கலியாக அந்த அம்மன் அங்கே வாங்கிப்பாங்க. நம்ம கொடுத்துட்டு நம்மளே அந்த மஞ்சக்கிழங்கு மாலையை வாங்கிட்டு வர வேண்டாம். கொஞ்ச நேரம் அம்மன்கிட்டயே இருக்கட்டும். அம்மனுடைய அதீத சக்தியானது நமக்கு அந்த கழுத்தில் இருக்க வரைக்கும் நமக்கு பெருகும் என்ற ஐதீகம் உண்டு. மஞ்சள் மாலையோட மாங்கல்யம் தருகின்ற அம்சமாக குலதெய்வத்தை வேண்டி வழிபட்டு கொண்டு அந்த அம்மன் பூஜைக்காக காத்திருக்கிறாங்க. வாங்க அம்மனுக்கு இந்த மஞ்சக்கிழங்கு மாலையை சாத்தலாம். ஓம் சக்தி, ஜெய் கணேசா, ஜெய் வராகி. மீண்டும் அடுத்த ஒரு பக்தி பதிவுடன் உங்களிடம் அந்த வராகி அம்மனுடன் வலம் வர காத்திருக்கின்றேன். ஓம் சக்தி.